ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு கூட இடைப்பட்டதை நாம் உணர்ந்து தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க? இந்த வைத்திலிங்கபுரத்திலிருந்து வந்தவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் செய்தி. நேற்றைக்கு அந்த ஆலயத்தில் நான் செய்தி கொடுக்கும் போதும் யாக்கோபு ராத்திரி முழுசும் தெய்வ சமூகத்தில் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் ஏன் இதை மறுபடியும் சொல்கிறேன்னா, உங்ககிட்ட அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வைத்திலிங்கபுரத்தில் உள்ள தெய்வ பிள்ளைகளிடத்துல கர்த்தர் என்ன செய்றாரு? எதிர்பார்க்கிறார். நீங்கள் நேற்றைக்கு நான் பேசின அந்த செய்தி இன்னைக்கு மறுபடியும் சகோதரி மூலமாக ஆண்டவர் பேசினார். யாக்கோபு பிந்தி தனித்திருந்து இரவு முழுசும் தேவனை நோக்கி கூப்பிட்டான். இப்போ நீங்கள் ஒரு நாள் ராத்திரி தனித்து தேவனுடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்க, ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க உங்கள் குடும்பத்தில். ஹல்லேலூயா. இன்றைக்கு எல்லாம் குடும்பத்திற்கு தான் செய்தி. ஹல்லேலூயா. நிறைய குடும்பங்கள்ல இருக்கிற போராட்டம், பிரச்சனை, வேதனை, கண்ணீர், கஷ்டங்கள், விடுதலை அடைய முடியாத அந்த சூழ்நிலைகள், இதையெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷமாக நம்ம பார்க்கிற அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், தடைகள், இவைகள் எல்லாவற்றையுமே நம்மை விட்டு முற்றிலுமாய் அப்புறப்படுத்த நம்முடைய தேவன் வல்லவராகவே இருக்கிறார். நீங்கள் அவரை தான் முன்னால் வைக்கணும். யாரை தான் முன்னால் வைக்கணும்? இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் நம்ம முன்னால் வைக்கணும். தாவீது அழகா சொல்றாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஆண்டுடைய சமூகத்தில் நாம் ஜெபம் பண்ண போகிறோம். அது என்ன வசனம் அப்படின்னா, ஆண்டவர் வந்து ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக பேசின ஒரு அற்புதமான தேவனுடைய வார்த்தை. கர்த்தருடைய நாமத்தின் மேல நம்ம வைக்கிற விசுவாசம். ஏசாயா இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலை கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் பதறான். இயேசு கிறிஸ்துவை குறித்த இந்த காரியங்கள், இந்த வசனத்தை நீங்க கோடிட்டுக் கொள்ளுங்கள். ஆண்டவர் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிற திட அஸ்திபாரமான கல், அதுதான் மூளைக்கு தலைக்கல், நம்மை தாங்குகிறது. அவருடைய பரிசுத்தமான நாமத்தின் மீது நம்ம விசுவாசம் வச்சுட்டோன்னு வைங்களேன், வேற எதையுமே நம்ம நோக்கி பார்க்காமல் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நம்ம நோக்கி பார்த்து நான் விரும்புகிறது அவராலே வரும், நான் எதிர்பார்க்கிறது அவராலே நடக்கும். நான் எந்த விடுதலைக்காய் காத்திருக்கிறேனோ அதை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு தருவார். ஏன்னா அவர் மட்டும்தான் மரித்து உயிர்த்தெழுந்தவர். உலகத்துல வந்து மரித்த பிறகு உயிரோடு கூட எழுந்தது இயேசு கிறிஸ்து மாத்திரமே. மற்றவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினால் எழுப்பப்பட்டவர்கள். அல்லேலூயா. மற்றவர்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினால் எழுப்பப்பட்டவர்கள். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல எலியா மரித்து போன ஒருவனை உயிரோடு கூட எழுப்பினதை நம்ம பார்க்கிறோம். எலிசா மரித்து போன ஒருவனை உயிரோடு எழுப்பினதை பார்க்கிறோம். எலிசாவினுடைய எலும்புகளில் போடப்பட்ட மரித்து போன ஒரு சடலம் உயிரடைந்து எழுந்ததை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு சிறு பிள்ளையை உயிரோடு கூட எழுப்பினார். அப்புறம் நாயினூர் விதவையினுடைய அந்த வாலிப மகனை அவர் உயிரோடு கூட எழுப்பினார். அப்புறம் மரித்து நான்கு நாளான லாசருவின் சரீரத்தை இயேசு உயிரோடு கூட எழுப்பினார். இவர்களெல்லாம் உயிரோடு கூட எழுப்பப்பட்டவர்கள். ஆனா இயேசுவோ மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்தார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் சொல்லுங்க, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ரோமருக்கு நிருபத்தை எழுதுகிற போது, மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து அவர் இனி மரிப்பது இல்லை. எபிரேயர்ல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, அவர் நமக்காய் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியராக இருக்கிறார் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கும் நமக்காக தேவனுடைய சமூகத்துல அவர் பரிந்து பேசிக் கொண்டே இருக்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவின் மீது நமக்கு ஒரு திட விசுவாசம் இருக்கணும். நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாமை போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மீது நமக்கு ஒரு திட விசுவாசம் இருக்கணும். என்ன நடந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் மேலதான் நான் விசுவாசமாயிருப்பேன். ஹல்லேலூயா. என்ன நடந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல நான் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை விட்டு நான் வழி விலக மாட்டேன். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை பாருங்க, அவங்க சொல்லுகிற அந்த வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். சொல்லுங்க எல்லாரும், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். இன்றைக்கு நம்மை தப்புவிக்கிறதற்கு அவர் வல்லமையுள்ள தேவன். நம்மை சத்துருவின் சகல வல்லடிக்கும் நீங்களாக்கி நம்மை ரட்சிப்பார். சில நேரங்கள் எல்லாம் காரணமே இல்லாம நம்ம பிள்ளைகள் மேல ஒரு பயம் நமக்கு வரும். நான் இந்த ஆவியில உணர்ந்து சொல்றேன். இந்த இடத்துல நீங்க பெற்றோரா இருக்கிறீங்க, காரணமே இல்லாம உங்க இருதயத்திற்குள்ள உங்க பிள்ளைகளை குறித்த ஒரு பயம் வரும். அந்த பயம் வரும்போது நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, ஆண்டவரே, இந்த பிள்ளையை எனக்கு தந்தது நீங்க தான், இந்த பிள்ளையை எனக்கு தந்தது நீங்க தான். அப்போ வசனம் என்ன சொல்லுது? உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ அந்த இருதயத்திற்குள்ள ஒருவேளை உங்க பிள்ளை வந்து வெளியில எங்கேயாவது விளையாட போயிருக்கும் போதோ, ஸ்கூலுக்கு போயிருக்கும் போதோ, வேலைக்கு போயிருக்கும் போதோ, உங்க பிள்ளைகளை குறித்ததான ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னா நீங்க இதைத்தான் அறிக்கையிடணும். எனக்கு பிள்ளையை தந்தது என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் என் பிள்ளையை பாதுகாப்பார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாயிருக்கிறார். அப்ப இந்த நாளிலே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேலே திட அஸ்திபாரமாய் இருக்கிற, விலையேற பெற்ற கல்லாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மேல் மட்டும் நம்ம விசுவாசம் வச்சிட்டோம்னா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற, இனி செய்ய போகிற மகிமையான காரியங்களை நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? எல்லாரும் அப்படியே தெய்வ சமூகத்துல நாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க போகிறோம். அவர் விலையேற பெற்றவர், திட அஸ்திபாரமானவர், அவர் பரீட்சிக்கப்பட்டவர், அவர் மரித்து உயிர்த்தெழுந்தவர், பிதாவினிடத்தில் நமக்காக பிரதான ஆசாரியராய் இருந்து பரிந்து பேசுகிறவர். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவானவர் இனி ஒருபோதும் மரிப்பதில்லை, இனி ஒருபோதும் மரிப்பதில்லை. பிள்ளைகளே, ஆண்டவருடைய பரிசுத்தமான நாமத்தை நாம் பற்றிக் கொள்ளுகிற போது தேவனுடைய பலத்த சத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்க்க போகிறோம். இந்த விடுதலை உபவாச ஜெபம் உண்மையிலேயே ஒரு விசேஷித்த ஜெபமா இருக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டே இருக்கிறார். உங்களை சுற்றிலும் ஓநாய்களை போல ஜனங்கள் காணப்பட்டாலும், நீங்க ஆட்டுக்குட்டியை போல நீங்க காணப்பட்டாலும், இந்த ஆட்டுக்குட்டியின் மேல கரிசனை உள்ள ஒரு மேய்ப்பர் உண்டு. இந்த ஆட்டுக்குட்டியின் மேல கரிசனை உள்ள ஒரு மேய்ப்பர் உண்டு. இந்த ஆட்டுக்குட்டியின் மேல கரிசனை உள்ள ஒரு மேய்ப்பர் உண்டு. நீங்க சுற்றிலும் ஓநாய் கூட்டத்திற்கு நடுவுல நீங்க காணப்பட்டாலும், எரிச்சல் நிறைந்த ஜனத்திற்கு மத்தியில நீங்க வாழ்ந்தாலும், இந்த ஆட்டுக்குட்டியின் மேல கர்த்தருடைய விலையேற பெற்ற ஒரு கரிசனை உண்டு. அவர்தான் உங்களுக்கு நல்ல மேய்ப்பர். அவர் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பர். இயேசு கிறிஸ்துவானவர், இயேசு கிறிஸ்துவானவர். நான் சொல்றேன் இயேசு கிறிஸ்துவானவர், நான் சொல்றேன் இயேசு கிறிஸ்துவானவர். அவர் நல்ல மேய்ப்பர். ஐ தோனி மீ சகாந்துலோர். இயேசு என்கிற நாமம் வல்லமை உள்ளது. அந்த நாமத்தினால் உனக்கு விடுதலை உண்டு. இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் வல்லமை உள்ளது. அந்த நாமத்தினால் உனக்கு சுகம் உண்டு.
அந்த நாமத்தின் வல்லமை உன்னை விடுதலையாக்கும். அந்த நாமத்தின் வல்லமை உன்னை சுகமாக்கும். இயேசு கிறிஸ்துவானவர் திட அஸ்திபாரமானவர். அவர் விலையேற பெற்றவர், மூலை கல்லானவர். அவர் உனக்காய் தன் ஜீவனை கொடுத்து நான் உன்மேல் அன்பாய் இருக்கிறேன் என்கின்ற மேலான அந்த அன்பை வெளிப்படுத்தினவர். உன் மேல கரிசனை உள்ளவராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய நாமத்தின் வல்லமை இறங்குவதாக. ஆண்டவரே, உம்மை தேடி வந்தவுடைய ஜனத்தின் மீது உம்முடைய நாமத்தின் வல்லமையை அனுப்புவீராக. என் நாமத்தினால் எவைகளை கேட்டாலும் அவைகளை நான் செய்வேன் என்று சொன்ன சர்வ வல்லமையுள்ள தேவன், உம்முடைய நாமத்தின் வல்லமையால் உம்முடைய ஜனத்தை இடை கட்டுவீராக. உம்முடைய நாமத்தின் வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் வல்லமையினால் சுகமாக்குவீராக. என் நாமத்தினால் எவைகளை கேட்டாலும் அவைகளை நான் செய்வேன் சொன்ன தேவன் கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை நம்பி ஆண்டவரே உபவாசித்து ஜெபிக்கிற இந்த ஜெப வேளையில் அற்புதமான மாற்றங்களை உண்டாக்குவீராக. மகிமையான மாற்றங்களை உண்டாக்குவீராக. உம்மை தேடி வந்த உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை துடைப்பீராக. ஆண்டவரே, இவர்கள் வருத்தங்களையும் சஞ்சலங்களையும் மாற்றுவீராக. இவர்களுக்கு விரோதமாய் குற்றம் பிடிக்கிற சத்துருவின் வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்றைக்கு அழியட்டும். ஆண்டவரே, எல்லா குற்றங்களும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நீங்குவதற்காக முழு இருதயத்தோடு நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமை ஒவ்வொருவரையும் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும் என்பது போல உம்முடைய மகிமையின் ஆளுகைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. தேவன் ஒவ்வொருவரையும் தனித்தனியே விசாரித்து ஆசீர்வதித்து ஆண்டவரே சத்துருவின் வல்லமை தொடாதபடி பாதுகாப்பீராக. உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தை தேடி வந்த உம்முடைய பிள்ளைகள் நிறைவான பலத்தோடு புறப்பட்டு செல்ல இருக்கிற எல்லா பலவீன கட்டுகளை அறுப்பீராக. எல்லா சத்துருவின் வல்லமைகளை அழிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய ஜனத்திற்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா சத்துருவின் ஆயுதங்களும் வாய்க்காமல் போகட்டும். ஆண்டவரே, என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்ன தேவன், உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்க சொன்ன தேவன், நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசையாய் இறங்கி கிரியை செய்வீராக. எதிர்பார்க்கிற நன்மைகளை தருவீராக. ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களில் செயல்படுகிற சத்துருவின் வல்லமைகளை அர்த்தம் பண்ணுவீராக. பேர் பேராய் உம்முடைய சமூகத்திலே நினைக்கிறோம் கர்த்தாவே.
உம்முடைய மகிமை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் பிரவேசிக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடி இந்த கூடாரத்திற்குள் வந்திருக்கிறார்கள். ஆங்காங்கு இருக்கிற தேவ பிள்ளைகள் ஜெபிக்க கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளுக்குள் பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்குவதாக. அங்கிருக்கிற பொல்லாத இருளின் தடைகள் வெளியேறுவதாக. அங்கிருக்கிற பொல்லாத மதிமயக்கிற பிசாசின் கிரியைகள் அழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். கர்த்தருடைய ஆவியானவர் யுத்தம் பண்ணி பிசாசின் வல்லமைகளை அழித்து போடுகிறதற்காக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மகிமை வெளிப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், தொடர்ந்து வழிநடத்தும். எல்லா துதி கன மகிமை உமக்கு தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே.